Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த ஏழு பொருட்களை தொடர்ந்து சிவாலயங்களுக்கு தானமாக அளியுங்கள். சகல சம்பத்துக்களையும் மகிழ்ச்சியான இனிமையான வாழ்க்கையையும் அருள்வார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாம் அனைவருக்குமே அம்மையப்பனாய் இருந்து இந்த உலகத்திற்கே அருள் புரியக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. அதனால் நம்ம செல்லும் பொழுதெல்லாம் நம்ம சிவன் கோவிலுக்கு வெறும் கையோடு போகாமல் ஏதாவது ஒரு பொருள், நாம் சொல்லக்கூடிய இந்த ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அது பிரதோஷமாக இருந்தாலும் சரி, சாதாரண நாள் நீங்கள் போனாலும் சரி, இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வரும் பொழுது அம்மையப்பர் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நம்ம மனதில் பாரம் இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு தாங்க முடியாத கஷ்டம் யாரிடத்துல சொல்கிறது அப்படின்னு இருந்தாலும் சரி, அநேகமாக நாம் செல்லக்கூடிய ஒரு ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவில். அந்த சிவ ஆலயத்திற்கு சென்று ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அந்த கோவிலில் நாம் எந்த இடத்துல அமர்ந்தாலும் சரி, நம்ம மனதில் அப்படி ஒரு அமைதியும் அந்த ஒரு நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதவர்கள் இனிமேல் வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு உடனே ஒரு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அதே போல் அந்த பிரச்சனைக்கு விரைவிலேயே உங்களுக்கு தீர்வையும் கொடுப்பார் சிவபெருமான். இப்போ நம்ம வந்து அந்த சிவ ஆலயத்திற்கு செல்லும் பொழுதெல்லாம் இந்த ஏழு பொருட்களில் ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு பொருள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் கையில் இந்த பொருட்களில் எந்த பொருள் எத்தனை பொருள் கிடைச்சாலும் சரி நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பெரிய அதிக விலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இதை பிரதோஷத்துக்கு போகும் பொழுதும் வாங்கி கொடுக்கலாம். அல்லது வேறு நீங்கள் இந்த திங்கக்கிழமை போகிறவங்க அல்லது வேறு ஏதாவது ஒரு கிழமை சிவன் கோவிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த பொருட்கள் கிடைக்கும் பொழுது வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அவங்க வந்து இதை உடனே பயன்படுத்தாட்டாலும் கண்டிப்பாக ஒரு அபிஷேகத்திற்கு என்றாவது ஒரு நாள் அதை வந்து பயன்படுத்துவாங்க. நீங்கள் இருக்கும் பொழுது தான் பயன்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வந்து தானமாக கொடுத்துட்டு வந்துருங்க அந்த கோவிலில். அவர்கள் வந்து தேவையானப்ப பயன்படுத்தி கொள்வார்கள். நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர் பூசாரி கிட்ட கொடுப்பதை விட நீங்கள் அந்த மடப்பள்ளி அப்படின்னு இருக்கும், எல்லா சிவ ஆலயத்திலையுமே இருக்கும். அந்த மடப்பள்ளியில் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை வந்து பயன்படுத்தி கொள்வார்கள். இப்போ அந்த பொருள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வெல்லம். நீங்கள் அச்சு வெல்லம் இதெல்லாம் வந்து வாங்கக்கூடாது. இந்த மாதிரி மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இந்த வெல்லத்தை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ஒரு கிலோ இரண்டு கிலோ அந்த மாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்.
நெல் வந்து சிவன் கோவிலுக்கு எதற்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் நெல்லை வாங்கி கொண்டு போய் கொடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழ முடியும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவல். அவல் வந்து நீங்கள் எந்த வகையான அவலையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு கண்டிப்பாக போய் சேரும். அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். இந்த பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பதனால தானமாக அது வந்து உங்களுக்கு பல்வேறு பயன்களை வந்து கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். அதுவும் சிவாலயத்தில் நம்ம வந்து செய்கிறோம். அதனால் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. தேங்காய் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இளநீராக இருந்தாலும் சரி அதையும் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த இரண்டு பொருட்களுமே கிட்டத்தட்ட ஒரே பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா தேவகனி, தெய்வக்கனி அப்படின்னு அழைப்போம். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. எப்போதுமே அதன் தன்மை மாறாத ஒரே கனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் தான். அது வந்து காயாக, பிஞ்சாக, பழமாக இருந்தாலும் அது வந்து அந்த புளிப்புத்தன்மை அதில் அப்படியே தான் இருக்கும். அதனால் அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூய பசும்பால். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். சிவபெருமானுக்கு கறந்த பசும்பாலை நீங்கள் வந்து கொடுப்பதன் மூலம், அது அபிஷேகத்திற்காக இருந்தாலும் சரி அல்லது மற்ற நேரங்களில் நீங்கள் கொடுத்தாலும் சரி, எப்பொழுது கொடுத்தாலும் அது வந்து ஒன்று அபிஷேகத்துக்கு பயன்படும், இல்லைன்னா அங்கே ஏதாவது பிரசாதத்திற்கு பயன்படுத்துவார்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பொருள். இப்போ நம்ம சிவ ஆலயத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தூய கறந்த பசும்பால். அதை கண்டிப்பாக நீங்கள் வாடிக்கையாக கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஏற்றம் பெறும். கடன், இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாவும் தீரும். அதற்கு அடுத்ததாக கடைசியாக பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம் பழத்தையுமே நீங்கள் போகும் பொழுதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அல்லது பிரதோஷ தினத்தன்று தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு அந்த இனிமையான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இந்த ஏழு பொருட்களை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சிவாலயத்திற்கு வாங்கி கொடுங்க. அல்லது பிரதோஷ காலத்தில் உங்களால் இதில் மூன்று பொருட்களோ ஐந்து பொருட்களோ எத்தனை கொடுக்க முடியுமோ நீங்கள் வந்து கொடுங்க. அல்லது நம்ம சொன்ன மாதிரி உங்கள் மனசில் நிம்மதி கிடையாது, ஏதோ ஒரு மன பயத்தில் இருக்கிறீங்க, அல்லது பெரிய தாங்க முடியாத ஒரு பிரச்சனையில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க, என்ன செய்கிறதுனே தெரில அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் விறுவிறுன்னு சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. இந்த பொருட்களை ஏதாவது உங்களால் முடிந்த அளவுக்கு பொருட்களை நீங்கள் வந்து அது எவ்வளவுன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. நிச்சயமாக ஒரே வாரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சிவன் கோவிலில் அமைதியாக உட்காந்து கண்களை மூடி ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அந்த பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் மாறும்.
சிவபெருமானின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் இதை வந்து செய்யுங்க. சிவபெருமான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, மகிழ்ச்சியான சகல சௌபாக்கியம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வழங்குவார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.